Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, C S C ஆப்ரேட்டர்களுக்கு அவசர அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைனிங் லிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கூட ட்ரைனிங் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ டக்குன்னு உங்களுக்கான ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். இதை பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து C S C ஆப்ரேட்டர்கள், அதாவது நீங்கள் C S C V L E இருந்தாலும் சரி, இல்லை இ சேவையிலேருந்து உங்களுக்கு வந்து C S C கிடச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ஒரு ட்ரைனிங் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுங்க. நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இந்த ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன ட்ரைனிங், இது யாரெல்லாம் வந்து அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த pmfby, அதாவது ராபி பயிர் காப்பீடுங்கிறது வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அதுக்கான டேட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க மத்திய அரசாங்கத்திலேருந்து. விவசாயிகள், அதாவது ஃபார்மருக்கு வந்து பயிர் காப்பீடு பண்ணுறதுக்கு ட்ரைனிங் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ ஃபார்மருக்கு வந்து படிக்க தெரியாது, அவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியாது, அவங்க அன்எஜுகேட்டட் பீப்புள் இருக்கிறதுனால நம்மளை தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதாவது இ சேவை, ப்ரௌசிங் சென்டர், நெட் சென்டர் பீப்புள்லாம் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி என்னுடைய சிட்டா இருக்குது, என்னுடைய அடங்கல் இருக்குது, இந்த லேண்டுக்கு வந்து பயிர் காப்பீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து சரியான முறையில் நம்ம வந்து அந்த ஃபார்மருக்கு கஸ்டமர் சரியான ஒரு சப்போர்ட்டிங் நம்ம பண்ணி கொடுத்தாதான் அடுத்தடுத்து அந்த கஸ்டமர் வந்து நம்ம ஷாப்பை தேடி வந்து வருவாங்க. ஸோ அப்படிங்கிறதுனால அந்த ட்ரைனிங், அந்த ராபிக்கான ட்ரைனிங் எப்படி நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான லிங்க் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடியதான் வந்து schedule, P M F B Y training schedule for Tamil Nadu V L E அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலையில் பதினோரு மணிலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னைக்கான ட்ரைனிங் வந்து எங்க எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது திண்டுக்கல், மதுரை, ராம்நாடு, திருநெல்வேலி, திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் வந்து சென்டர் வச்சிருக்கீங்க, இந்த டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் வந்து ஒரு நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ அது எப்படி வந்து ஸ்க்ரீன் இருக்கும் அப்படிங்கிற பார்க்கும்போது இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ எப்படி நம்ம ஜூம் மீட்டிங்ல வந்து நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், இப்போ எப்படி நம்ம கூகுள் மீட்டப்பில் நம்ம எப்படி கிளாஸ் அட்டன் பண்ணுறோமோ அதே மாதிரி சேம் தான். இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் சாரி ஒரு சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சாஃப்ட்வேர் நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் ஆயிரும். சரிங்களா? அந்த சாஃப்ட்வேர் போயிட்டு ஜஸ்ட் உங்கள் பேரையும் உங்கள் இமெயில் ஐடியும் போட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபேஸை நீங்கள் காட்ட தேவையில்லை. நீங்கள் மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீ மைக் வந்து அன்மியூட் பண்ணிட்டு நீங்கள் பேச தேவையில்லை. அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அது போல் நீங்கள் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாலே போதும். சரிங்களா? இல்லை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்கும்போது பார்ட்டிசிபேட் லிஸ்ட்டில் வந்து ஒரு முந்நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் வந்து அவைலபிளாக இருந்தாங்க. நீங்கள் இமீடியட்டாக போயிட்டு செக் அவுட் பண்ணி பாருங்க, எப்படி வந்து அந்த ராபிக்கு வந்து பயிர் காப்பீடு பண்ணுறது, நெல்லுக்கு வந்து எப்படி நம்ம வந்து இன்சூரன்ஸ் வந்து இன்சூரன்ஸ்க்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஏ டு இசட் இதில் வந்து தமிழில் சொல்லிக் கொடுக்குறாங்க. மறக்காமல் போயிட்டு போய் செக் பண்ணுங்க. இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு அர்ஜென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதான் இமீடியட்டாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்லேயே வந்து நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர் இந்த டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து இந்த லிங்கை யூஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்டு கேட்டுச்சு அப்படின்னா இந்த பாஸ்வேர்டு நீங்கள் வந்து உள்ள வந்து கொடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி எட்டாம் தேதினு சொல்லி உங்களுக்கு தனியாக வந்து டேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டுக்குள்ள போயிட்டு நீங்கள் உங்களுக்கான ட்ரைனிங்ஸை நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. வேற உங்களுக்கு ஃபர்தர் ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை டச் பண்ணி செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்ஸ் வந்து கிளியர் ஆகும். இதுக்கான எல்லா லிங்க்ஸுமே நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இமீடியட்டாக போயிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த ட்ரைனிங் போயிட்டு அட்டன் பண்ணுங்க. ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு நீங்கள் என்னென்ன லேர்ன் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப், நம்ம டெலிகிராம் குரூப் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதாவது நீங்கள் வந்து ப்ரௌசிங் சென்டர் ரன் பண்ணிட்டு ஒரு பீப்புளாக இருந்தாலும் சரி, இ சேவை, சிஎஸ்சி இது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் இந்த மாதிரி கவர்மெண்ட் எப்பப்பெல்லாம் அப்டேட் பண்ணுறாங்களோ, நம்ம சென்டர் வந்து எப்படி வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ்லாம் அந்த குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு இருப்போம். அந்த குரூப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இப்போவே செக் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.